நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புதிதாக பரவி வருகின்ற H M P V வைரஸின் அறிகுறிகள் என்ன, இதை எப்படி வராமல் தடுக்க முயற்சி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீனாவில் புதிய வைரஸ் பரவிய செய்தியால் உலகமே அச்சத்தில் இருக்கிறது. சீனாவில் இருந்து புறப்பட்ட இந்த புதிய வைரஸான H M P V உலகம் முழுவதும் பரவி புதிய தொற்றை உண்டாக்குமோ அப்படின்ற அச்சம் உலகம் முழுவதுமே உள்ளது. சீனாவிற்கு பின்னர் இந்தியாவில் H M P V வைரஸால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கர்நாடகா, பெங்களூர், டெல்லி, சென்னை, குஜராத் போன்ற இடங்களில் பாதிப்பு உறுதியாகி இருக்கு. மற்ற மாநிலங்களுக்கும் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் உடம்புல நுழைஞ்சிருச்சு அப்படின்னா இதுக்கு சிகிச்சை அளிப்பது ரொம்பவும் கஷ்டம் அப்படின்னு நிபுணர்கள் கூறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கோவிட் தடுப்பு மாதிரி இதுக்கு இன்னும் எந்த விதமான தடுப்பூசியோ மருந்தோ எதுவுமே இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. தற்போது சீனாவில் சுவாச கோளாறு காரணமாக மக்கள் நாளுக்கு நாள் அதிகமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வருகிறாங்க அப்படின்ற செய்தியும் வெளியாகிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, அங்கே நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. அதனால இந்த நோய் நமக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் நம்ம கைகளை அடிக்கடி சோப்பு போட்டு கழுவிக்கிட்டே இருக்கணும். கைகளை அதிகமாக முகத்திற்கு பக்கத்தில் கொண்டு செல்லாமல் இருக்கணும். முகமூடிகளை எப்பவுமே அணிஞ்சிக்கிறது நல்லது அப்படின்னு சுகாதாரத்துறை வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இந்த H M P V virus ஆனது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இந்த நோயால் பாதிக்கப்படுறாங்க. இந்த வைரஸின் வடிவத்தை பார்த்து ஜப்பான் வந்து மிகவும் அச்சத்தில் இருக்குதாங்க. ஜப்பானில் ஏழு லட்சத்திற்கும் அதிகமானோர் இந்த H M P V வைரஸினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த நோயோட அறிகுறிகள் என்ன அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த நோயின் அறிகுறிகளாக இருமல், மூச்சு மூச்சு விடுவதில் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறது, மூக்கு ஒழுகுதல், தொண்டை வந்துட்டு அந்த புண்ணாகி வலிக்கிறது, இதெல்லாமே வந்துட்டு இந்த நோயோட அறிகுறிகளாக வந்துட்டு இருக்குது. மேலும் வீசிங், ஆஸ்துமா போன்றவங்க இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த பாதிப்பு ரொம்பவுமே அதிகமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த H M P V ஆனது குழந்தைகளுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருப்பவர்களுக்கும் மிகவும் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த H M P V virus வந்துட்டு கொரோனா மாதிரியே இதுவும் ஒரு வகையான பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்றத தான் நம்ம எல் நமக்கு வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வைரஸ் நமக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா முடிந்த வரைக்கும் நம்மளை நம்மளே பாதுகாத்துக்கிறணும். கைகளை அடிக்கடி சோப்பு போட்டு கழுவணும். முகம் கண்டிப்பாக வந்து மாஸ்க் வந்து நம்ம எப்பயுமே போட்டுட்ருக்கணும்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.